பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெரியோர்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை இந்த இனிய வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறேன் என்றால் அதற்கு திரைப்படத்துறை பெரும் பங்காற்றியிருக்கிறது. திரைப்படத்துறையினால்தான் நான் இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கிறேன். அந்த உயர்வுக்கு நான் மட்டும் காரணமாக இருக்கவே முடியாது. என்னுடைய படங்களுக்கு இசையமைத்து கொடுத்த MS Viswanathan அவர்களும் என்னுடைய பாடல்களில் எழுச்சியாக இருக்கட்டும், தத்துவமாக இருக்கட்டும், குறிக்கோளாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், எந்த விதமான பாடலாக இருந்தாலும் அதனை உயிர்ப்போடு பாடி அந்த பாடலுக்கும் எனக்கும் பெருமை சேர்த்த TM Soundararajan அவர்களையே சாரும். அவர்கள் தற்பொழுது இந்த உலகத்தில் இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியாது. இன்னமும் இசையோடும் பாடலோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்காக இந்த தமிழகத்தில் ஒரு மணிமண்டபம் கட்டி எழுப்பினால் அவர்களுடைய புகழ் தமிழ் கூறும் நல்லுலகம் வரை நீண்டு நிலை பெற்று வாழும் என்பது அரியனுடைய தாழ்மையான கருத்து. இந்த கருத்தை ஏற்று அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி எழுப்புமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க அண்ணா நாமம். நன்றி, வணக்கம்.